நம்ம பேப்பர்ல நம்ம பசங்க சுட சுட என்ன போட்டிருக்கானோ. ஆணாக மாறிய அழகம்மாளுக்கு மணமகள் தேவை. குட் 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 குட். பிச்சுட்டான். ஜனங்களை பத்திரிக்கை பிச்சுடுவாங்க இன்னைக்கு. நிறைய அடிக்க சொல்லணும். உம் எண்பது வயசு கிழவிக்கு ரெட்ட குழந்தை. அதை விட இது நல்லா இருக்கு. எல்லாரும் நம்புவாங்க. இத நம்பித்தானே வாங்குறான். கவர்ச்சி கன்னி படம் என்ன செஞ்சிருக்கான்? அடப்பா, கவர்ச்சி கவர்ச்சி கன்னி படம் எடுறான்னா கவர்ச்சி ஒன்னையும் காணுமே. கழுத்து மட்டும் ஒரு முழம் நீளம் எடுத்திருக்கான் அவன்.
சார்
அந்த ஆழ்வாரில் போட்டோ எடுக்கிறவன் கூட்டியா போ. கவர்த்தானா வா. கவர்ச்சி படம்னா என்ன? என்ன கவர்ச்சி இருக்கு? ஏதாவது இருக்கா? கழுத்து மட்டும் ஒரு முழம், அதுக்கு உன்னை எடுத்து போட்டாலும் கவர்ச்சியா இருந்திருக்குமே.
சார் உள்ள வரலாமா?
போ வாயா வா. என்ன படம் எடுத்த? கவர்ச்சி கண்ணி படம் எடுத்திய, கவர்ச்சி என்ன இருக்கு? என்ன இருக்கு கவர்ச்சி?
கழுத்து இருக்கு, இதா கவர்ச்சி.
அந்த அம்மாவை எவ்வளவு எடுத்தாலும் அவ்வளவுதாங்க.
என்ன அந்த அம்மா எவ்வளவு என்ன
தலைவலின்னு கை வச்ச மாதிரி
கொஞ்சம் அப்படி அப்படி தூக்கி அப்படி எப்படி ஜனங்க எப்படி அருமையா வாங்குவானுங்க.
சார் கவர்ச்சி படம் எடுக்கிறதுனால ரோட்ல போகும்போது என்னையே கவர்ச்சி கண்ணி கவர்ச்சி கண்ணின்னு பொம்பளை ஆக்கிறானுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு சார்.
என்ன பத்து பேர் பத்து விதமா பேச தயார் செய்வான். அதுக்காக நம்ம பிசினஸ் பாலிசி மாத்திக்க முடியுமா? ஜனங்க நம்பி ஏன் நல்லவன் கெட்டவன் யோக்கிய அயோக்கிய
படிச்சவன் படிக்காதவன் ஏன் இந்த பேப்பரை காலம்பரை வாங்குறான்?
ஐம்பது பர்சன்ட் செக்ஸ் இருக்கணும், ஐம்பது பர்சன்ட் கிரைம் இருக்கணும், தெரியுமா?
அதான் இருக்குதே, ஐம்பது பர்சன்ட் கிரைம், ஐம்பது பர்சன்ட் செக்ஸ். அப்புறம் என்ன?
அது ஆபீஸுக்குள்ளே இருக்குது. ஜனங்களுக்கு தெரிய வேணாம என்ன பேசுறேன்னு
அதெல்லாம் என்னால முடியாது சார். கையை தூக்கிட்டேன்.
தூக்கிட்டியா? இப்ப தூக்க தெரிஞ்சதுல உனக்கு இப்படி நீ தூக்கினா ஏன் பாப்பான்? அந்த பொம்பளைய இதே கைய கொஞ்சம் தூக்க வச்சு பூமிக்குள்ள கேமரா வச்சு எடுத்திருந்தா மண்டை உடச்சுக்கிட்டே பத்திரிக்கை வாங்கியிருப்பான்.
போதும் சார்.
பாப்பா,
இப்படி எடுக்கிறதுக்கே என் பொண்டாட்டி அகல்யா கண்ணா பின்னான்னு கேள்வி கேட்கறா. அதெல்லாம் என்னால முடியாது சார்.
என்ன முடியாது? என்ன டைரக்டர்?
நான் யார் தெரியுமில்ல, துரியோதன வணங்காமுடி மண்ண ஞாபகம் வச்சுக்கோ. ஏதோ நாம ஊர்ல ஒரு பெரிய மனுஷன், தமிழ் வளர்ச்சிக்கு நாமும் ஏதாவது பாடுபடணுமே அப்படின்னு இந்த பத்திரிக்கை ஆரம்பிச்சு வேலை செய்யறேன். இல்ல பிழைக்கிறதுக்காக நடத்துறேன். நினைச்சுக்கிட்டு இருக்க பாரு, மங்களகரமான பத்திரிகையா செய்யாது.
நீங்க சொல்றீங்க மங்களகரமான பத்திரிகைன்னு, ஜனங்க இதை மஞ்சள் பத்திரிக்கைங்கிறான்.
ஜனங்க சொல்றானா நீ சொல்றியா? நானா இந்த பத்திரிகை ஆரம்பிச்சேனா? ஜனங்களுக்கு இதெல்லாம் சொல்லியா? ஞாயிற்றுக்கிழமை ரேஸுக்கு போயிட்டு வீட்டுல வந்து படுத்து தூங்கினேன்.
ராத்திரி ஒரு மணி இருக்கும். தமிழ் அண்ணன் வந்து என்னை தட்டி எழுப்பி, அப்ப என்ன உண்மையா எழுப்பி, டே நாட்டுல ஜனங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கிறாங்க, இவளை நல்லா இருக்க விடாத, நீ பூந்து இந்த நேரத்துல விளையாடணும், இந்த மாதிரி பத்திரிக்கை விடுறா, கனவுல வந்ததே செய்தியா.
உங்களை
இத வச்சா
நீங்க பொய் சொல்றத பத்திரிகையோட வச்சுக்கோங்க, வேலை செய்யற எங்க கிட்டே அளக்காதீங்க.
இந்த இந்த என் பத்திரிக்கைய பழிக்காத சொல்லி வைக்கிறேன்.
உங்க வாயாலே சொல்றீங்களா உங்க பத்திரிகையை படிக்காதேன்னு?
என் பத்திரிகை படிக்காதன்னு நானா சொன்னேன்?
சொல்லல,
படிக்காதேன்னு சொன்னேன்.
காது ஒண்ணுதான் நல்லா இருக்குன்னு பார்த்தேன், அதுவும் செவிடு போல இருக்கு. கோச்சிக்கிறியே, பிசினஸ் தானே பெருசு நமக்கு. உனக்கு இந்த மாதிரி போஸ்ட் எடுக்கணும்னா நீ அலையாத எங்கேயும் கடலோரத்துல போய் நெல்லு, தன்னால கிடைக்கும். காலேஜ் ஓரமா நடந்து பாரு, இந்த மாதிரி அழகா இருக்கும் ஐயா, எல்லாம் போய் செய்யா போய்யா. கோச்சிக்க மட்டும் தெரியுது. முதலாளி வீக்னஸ் கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டானுங்கன்னா இந்த வேலைக்கார பயலுக. அப்பா அப்பா அப்பா.
இடியோ புயலோ மழையோ கரண்டியோ கைவசம் எது கிடைக்குதோ.
அகல்யா, என் அன்பே, ஒரு ஆண்மகனை ஏனடி இப்படி தவிக்க விடுகிறாய்? முல்லை கொடியே, என் செல்ல கிளியே, முடிவிலா முத்தழகியே அகல்யா, உனக்காக நேற்று மாலை நான் ஆற்றங்கரையில் காத்திருந்தேன்.
ஐயோ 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 ஐயோ
ஐயோ, நீங்களா? முழுக்க கேட்டுட்டீங்களா?
உனக்கு கேட்டீங்களா? உனக்கு முழுக்கு போட்டீங்களான்னு கேளு. அடி பாவி, நீ என் முன்னாடியா? உனக்கு வேண்டி காதல் காய் எழுதுனவன். ஐயோ அவனா மத்தவங்க செய்தியெல்லாம் பத்திரிகையில போறது போய் என் விஷயமே வந்துட்டு போறது. எவனோ ஒருத்தன் எழுதுன காயத்தை வச்சுக்கிட்டு ஆசையா படிக்கிறீங்க. ஒரு நாளாவது என்கிட்ட கிடையாது. என்ன அலையிறனா? ஏது ஏது நமக்கு ஏது எல்லாம் அழிஞ்சு போட்டோம்.
அப்படித்தாங்க காதல் கடுதாசி வரும், இனிமே தினம் வரும்.
என்னது தினமும் வருமா? யார் எழுதுறான்? அந்த தபால்காரனா?
என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
Divorce, divorce.
divorce, ஓஹோ, என்ன டைவர்ஸ் பண்ணிட்டு இவளோட ஆட்டம் எல்லாம் நினைக்கிறீங்களா? யார் இவர்?
அம்மா, எட்டு குழந்தைக்கு தாயார்.
ஐயா, யாருக்கிட்ட காது குத்துற? இவளை பார்த்தா எட்டு குழந்தைக்கு தாய் மாதிரியா தெரியுது. எவ்வளவு குறையவே இல்லை.
அதனாலதான் பத்திரிகையில போடணும்னு போட்டோ எடுத்திருக்கிறோம். தவறி போய் வீட்டுக்கு வந்துருச்சு.
தவறி போய் வீட்டுக்கு வந்துருச்சா? ஏய்யா, வேட்டி கட்டினா ஒரு சட்டம், புடவை கட்டினா ஒரு சட்டம். ஐயா,
நீ தான் ரெண்டு பேர் தானாச்சே, ரெண்டு பேர் நீ பைஜாமால போட்டுருக்கிற.
பேசாதையா பேசாத. உன் பொண்டாட்டிக்கு காதல் கடுதாசி எவரோ எழுதிட்டாங்க மட்டும் குதிக்கிற துடிக்கிற. இந்த முகக்கிட்ட பார்த்தா நம்ம கிட்ட கூடுதல் இருப்பான். ஐயா, என்னய்யா பெரிய கடுதாசி? படிய படி.
ஒத்தங்கிற ஒண்ணுமே இல்ல, வெறும் ஆயுதம்.
ஒன்ன மாதிரி நினைச்சுக்கிட்டியா? ஒன்ன மாதிரி நினைச்சுக்கிட்டியா? உனக்கு புத்தி வரணுங்கிறதுக்காக நான் இப்படி செஞ்சேன்.
ஐயா, அகலியா, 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 ஐயோ, அகலியா, அகலியா, அடிக்காத, அடிக்காத, அகலியா, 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 ஐயோ, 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 அகலியா, அகலியா.
ஐயா ஐயா அண்ணே, தினமும் நான் என் பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கி படியறங்கி வர்றேன். சொல்லி வச்ச மாதிரி நீங்களும் எலுமிச்சம்பழ ஜூஸ் புளிஞ்சு கொடுக்குறீங்க.
இப்ப என்னால அதுதானப்பா செய்ய முடியும்.
கொண்டாங்க. நன்றி அண்ணன். ஒரு வேண்டுகோள்.
ஆம்புலன்ஸ் சொல்லணுமா?
ஐயோ அது இல்ல, ராத்திரியில எழுந்திருச்சீங்கன்னா லைட்டை போட்டு நடங்க. நான் இப்படி கடப்பேன், மிதிச்சிடாதீங்க.
அதெல்லாம் கூடாது. சண்டை போட்டா அப்படியே நடந்துக்கிறது. நேரம் போய் படுத்துங்க போ.
ஐயோ ஆண்டவா, பாத்திரம் ஒண்ணும் வராம இருக்கட்டும்.
யாரு?
தினக்கவர்ச்சி ஆபீஸ்ல இருந்து பேசுறோம்.
துரியோதனா? பேரப்பாரு. ஏயா, உனக்கு ஈவு இறக்கம் இருக்கா? நீ மனுஷன் தானா?
என்னம்மா அது?
இந்த லட்சுமி ஆயாவை ஏமாத்திட்டு மோசம் பண்ணி அழ வச்சுட்டியே.
நானா?
நீ நல்லா இருப்பியா? இந்த பாரு, மரியாதையா எங்க ஆயாவை கல்யாணம் பண்ணிக்க, இல்லன்னா ஒண்ணு.
ஆயாவை நான் கல்யாணம் பண்ணிக்கிறதா? உங்களுக்கு என்ன பைத்தியமா?
யாரு?
பின்ன ஏன் வளர்றீங்க?
நான் ஒண்ணும் வளரல, எங்க ஆயா அழுது விட்டு இருக்காங்க. அம்மா, நீதான் உங்களுக்கு புருஷனாமே.
ஐயோ, ஆயாவுக்கு நான் புருஷனா? என்ன மாதிரி அப்ப கல்யாணம் பண்ணிக்கன்னு சொன்னீங்க, இப்போ வந்து புருஷன் சொல்றீங்களே. அம்மாடி, நீங்க என்ன வேற யாரும் தப்பா நினைச்சுக்கிட்டு பேசுறீங்கன்னு நினைக்கிறேன்.
அப்படின்னா நீ துரியோதனன் இல்லையா?
நல்ல வேளை அனுமாரான்னு கேட்காம இருந்தீங்களே. அம்மா, என் பேர் சந்திரன்மா.
அதுவே சந்திரனா? நிலா?
நிலாவோ சூரியனோ, இந்த பத்திரிகையில நான் நிருபரா வேலை செய்துகிட்டு இருக்கேன்.
ஓஹோ, உங்க பத்திரிகை நடத்துறானே அந்த துரியோதனா, அவன் எங்க ஆயாவை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு நல்லா ஏமாத்திட்டான். என்னங்க, அந்த ஆளை நீங்க நல்லா திட்டு திட்டு திட்டுங்க, மறந்து மாட்டீங்க.
ஆ அது இருக்கட்டும். நீங்க எங்க இருந்து பேசுறீங்க? உங்க பேர் என்ன?
என் பேர் தேவி, செல்வ மாளிகையில இருந்து பேசுறேன்.
தேவியா? தேவியா?
யார்கிட்ட பேசுறேன்? கொண்டா எப்படி குடுமா.
ஹலோ
ஹலோ, யார் பேசுறது?
நான் தான் ஆழ்வார் பேசுறேன்.
ஆழ்வாரா?
இருக்கிற ஒரே ஆழ்வார் நாமா, நான் தான், நானே தான். என்ன வேணும்?
ஏய்யா, முன்பின் தெரியாத ஒரு வயசு பொண்ணுகிட்ட இப்படி போன்ல பேசலாமா?
போன்ல பேசுறது சரியில்லைன்னா நேரா பேசிக்குவோம். எப்ப சந்திக்கிறது?
போன் கீழே வை.
சார் சார்
வாமா, நமஸ்காரங்க.
ஐயோ பொம்பளைங்க, நல்ல காலம் அகல்யா வீட்டுல இல்ல.
வணக்கங்க.
கேட்டனா எத்தனை வாட்டி? அவசியம் தானே இந்த சிரிப்பு? என்ன விஷயமா வந்தீங்க?
நீங்க சினிமாக்காரங்களை படம் பிடிக்கிறீங்களாமே, அந்த மாதிரி என் குழந்தையையும் கவர்ச்சியா படம் எடுத்து உங்க பத்திரிகையில போட்டு சினிமாவில ஒரு சான்ஸ் வாங்கி கொடுக்கணுங்க.
எழுந்து.
சினிமால சான்ஸா?
ஆமாங்க, எனக்கே அந்த ஆசை இருந்தது, கொடுத்து வைக்கல.
இதுக்கா? நல்ல வேலை ஜனங்க கொடுத்து வச்சவங்க தப்பிச்சாங்க.
என் பொண்ணுக்காவது ஒரு சான்ஸ் வாங்கி கொடுத்தீங்கன்னா அது என் கண்ணால பார்த்துட்டு நிம்மதியா மூச்சு விட்டுடுவேன்.
இவ படத்தை கொட்டாயிர பார்த்து அங்கேயே மூச்சு விட்டுருவேன்னு சொல்றீங்களா?
போங்க, கேலி பண்றீங்களே.
சொல்ற நான் ஏன் கேலி பண்றேன், வேதனையை சொல்றேன். எப்பவோ மூச்சு விட்டுருக்க வேண்டியவங்க இன்னும் இருந்து சினிமா உலகத்துக்கு சேவை செய்யணும் தலையில எழுதியிருக்க. என்ன வயசு?
எனக்குங்களா?
ஐயோ, அதை எவன் வந்து கேட்பான், அவன்கிட்ட சொல்லுங்க. சோபாவை தேய்க்குத, இதுக்கு என்ன வயசு?
பச்சை குழந்தை தானுங்களே, இப்பதான் பதினெட்டு முடிஞ்சு பதினாறு அப்படி நடக்குது.
இன்னும் புட்டிப்பால் தானா? இது பதினெட்டு முடிஞ்சு பதினாறு நடக்குதா? இது என்ன ரிவர்ஸ் கீரா? குழந்தைக்கே இவ்வளவுன்னா நம்மளுக்கு எப்படி இருபதா இருபத்தஞ்சா?
ஐயோ ஐயோ ஐயோ, எப்படி இவ்வளவு கரெக்டா உங்களுக்கு தெரிஞ்சது?
ஆமா, உன் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல குடுத்துல இருக்கிறேன், உன் வயசெல்லாம் எண்ணிட்டே இருக்கிறேன். ஒரு உத்தேசம் தான். சினிமாவில சேரணுங்கிறதுக்காக இவ்வளவு பெரிய பையா? ஐயோ, இதுல வெக்கம் வேறியா? டான்ஸ் ஆட தெரியுமா?
தெரியல. பரதமா இல்ல ட்விஸ்டா?
பணத்துக்கு முன்னா ஆடுவாங்களே அந்த ஆட்டம்.
ஜிங்கு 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 ஜிங்கு.
இல்ல, ஆடி போன வயசு ஆட்டம் வேறையா? இது பண்ண வேண்டியதெல்லாம் நீ பண்ற. இதுக்கு தெரியுமா டான்ஸ்?
ஓ, அப்படியே பம்பர மாதிரி அப்படி சுத்தி சுத்தி ஆடுவாங்க.
பம்பரம் தானா சுத்தாது, சுத்தி விழணும். இதையும் யாராவது சுத்தி விடணுமா? கஷ்டம். எப்படியாவது பத்திரிக்கை படம் வரணும், சினிமால சான்ஸ் அடிக்கணும்.
ஆமாங்க, அதுதாங்க என் லட்சியம்.
லட்சியம் போதுமே, இந்த தமிழை வச்சுக்கிட்டு இன்டர்வல் வரைக்கும் படத்தை ஓட்டலாமே. எழுத்து வாசம் ஏதாவது உண்டா?
அது நாங்க அப்படி கேட்டீங்க?
தெரியாம கேட்டோமா?
ஷேக்ஸ்பியர் எழுதின மணிமேகலை, பர்னாஷா எழுதின சிலப்பதிகாரம் எனக்கு நல்ல மனப்பாடங்க.
வர்ணாஷ்டா எழுதின சிலப்பதிகாரம். ஏமா, கென்னடி எழுதினாரே நாடகம், அதில் நடிச்சிருக்கியா?
அதுல ஹீரோயினே நான் தானுங்க.
கடவுளே, வாய திறக்காத நீ.
என்னங்க
உண்மையா பெத்து வச்சிருக்கிற, பொய்ய பெத்து கூட்டி வந்திருக்கிற.
என்னங்க உங்க தயவால ஒரு சான்ஸ் கிடைக்கணும் வந்தா நீங்க.
ஏன் அதெல்லாம் இங்க பண்ற? ஐயோ, முதல்ல இது ஒரு போட்டோ எடுத்து அனுப்பிச்சா போதும்.
ஆமாங்க.
அம்மா நீ கொஞ்சம் தள்ளுமா.
ஏங்க அம்மா கொஞ்சம் வெளியே தான் இருறேன்.
அம்மா நீ முன்னுக்கு வருவ, இப்படி வா. அங்க நின்னு ஒரு போட் புடி. என்னது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு? அம்மா வாய் நல்லா தொடச்சுக்க. இது எது? என்ன விளையாடுறியா? உன்னா தின்னு இல்லைன்னு துப்பு.
நீ என்ன கதவு கிட்ட காவலா? வாங்க. ஏண்டி சிரிச்சீங்களா? கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம வீடு தேடி வர ஆரம்பிச்சிட்டீங்களா? என்ன தைரியம் உங்களுக்கு? என்ன தைரியம்? அகையா அகையா இந்த அநியாயத்தை ஏன் கேக்குறீங்க? கவர்ச்சியா படம் பிடிச்சு பத்திரிகையில போட்டா சினிமாவில சான்ஸ் கிடைக்கும்னு சொன்னாங்க. மேல் வீட்டுல இருக்கிற ஆழ்வார் தினக்கவர்ச்சி பத்திரிகைக்கு படம் பிடிக்கிறவரா, அதுக்காக தாங்க என் மகனை கூட்டிக்கிட்டு வந்தேன். அவர் சம்சாரம் என்னடான்னா பாருங்க.
இதோட விட்டாங்களே.
என்ன சொன்னீங்க?
ஏமா, வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறது தப்புன்னு இல்ல, ஆனா குறுக்கு வழியில கோபுரம் ஏறக்கூடாது பாருங்க. கவர்ச்சி காண்பிக்காம திறமையை காண்பிச்சு முன்னுக்கு வர பாருங்க. போங்க, நீங்க தான் அம்மாவா? நீங்களே கூட்டு வந்தீங்களா மகளே? போங்கம்மா போங்க, வர வேண்டாம் போங்க. ஐயோ,
ஐயா, இந்த வீட்டுக்குள்ள பொம்பளை போட்டவே வரக்கூடாதுன்னு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீ என்னடா பொம்பளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்து போட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டியா? அந்த கழுதையை கூட்டிட்டு வரதுக்கு ஒரு ஆயா. ஐயா, என்ன நினைச்சிட்டு இருக்க? உன்னை சொல்லி குத்தமில்ல, என் நியாயம் சரியில்லையா? பாத்தியா பாத்தியா, இத்தனை நேரம் கடியாரத்துக்கு கீழே நின்னுக்கிட்டு இருந்தேன். நல்ல நாளும் நகண்டோன்னு வந்துச்சு. ஒரு செகண்ட் நின்று இருந்தனா என் தலை என்ன இருக்கும்?
இந்த கடியாரம் எப்பவுமே ஸ்லோதான், நிக்கிற வரைக்கும் விழாம நகர்ந்த ஒண்ணு விழுந்திருக்க. என்ன சொக்கா அப்படி கணக்கு வந்துட்டியா?
ஐயோ,
போட்டுக்க, நல்லா போட்டுக்க.
உன்னை கட்டிக்கிட்டு இருக்கேன், நாக்க புடிக்க செத்து இருக்கலாம்.
அத செய், அண்ணனுக்கு எலுமிச்சம்பழம் புரியுற வேலையாவது குறையும். என்ன சாணி மிதிக்கிறியா?
ஐயா, நான் சாகிறத உனக்கு அவ்வளவு சந்தோஷமா? எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். இவன் எப்படா சாவா? இந்த வீட்டுக்குள்ள கும்பல கூட்டிட்டு வந்து கும்மாளம் போலான்னு பாக்குறியா? அதான் நடக்காது, நடக்காதுன்னு.
அவள்யா அளவுக்கு மீறி போற. நான் மனசு வச்சாலும் எது வேணா செய்ய முடியும் தெரியுமா?
என்ன செய்வேன்?
என்ன செய்வேனா? உன் பேரை எங்க பத்திரிகையில வர முடியாது செய்வேன்.
என்ன பேரு?
அகல்யா திடீரென ஆம்பளையாக மாறினாள் வரும்.
அடப்பாவிகளா, சும்மா இருக்கிற பொம்பளைங்களுக்கு அஞ்ச பத்தை கொடுத்து வேட்டி சட்டையை மாட்டி ஆம்பளையா மாறிட்டா பொம்பளையா கட்டிக்கிட்டான்ட்டு போடுறீங்களே, அப்படி போடலாம்னு நினைக்கிறியா?
அம்மா
ஏய்யா, உன்னை உயிரோட விட்டா நீ வெளியில போய் பேப்பர்ல போடுவேன்.
என்ன
இல்ல உனக்கு உயிரோட விட மாட்டேன். ஆம்பளையா மாறு, இரு மாறு
அகல்யா,
அகல்யா, அகல்யா,
ஐயோ ஐயோ,
ஆம்பளையா மாறு, ஆம்பளையா மாறு, ஆம்பளையா மாறு.
தீர்க்கதரிசி மாதிரி வந்து நிற்கிறீங்களே.
கேட்டது சத்தம்.
ஜூஸா?
ம்,
இப்ப அவ கை ஓங்கி இருக்குது.
எப்பப்பா குறைஞ்சிருந்தது?
ஐயோ, அவன் உரைக்கிற உரைக்கி எலுமிச்சம்பழத்தை டம்ளர்ல புழிஞ்சா பத்தாது, நேர தலையிலேயே புழிஞ்சு தேய்க்கணும்.
உனக்காக அனுதாபப்படுறேன். பிடி குடி.
இன்னைக்கு ரெண்டு நேரம் என்ன பாக்குறேன். ஏய்யா, என்ன பக்கத்துல வச்சுக்கிட்டே இன்னொரு பொம்பளை பார்த்து சிரிக்கிறியே? எழுதுங்க, எழுது. உன்னை பட்டினி போட்டு சாகடிக்கிறேன்.
பொம்பளை பார்த்து சிரிப்ப நீ கெட்ட கேட்டுக்கு தண்ணி வேற வேணுமா? தண்ணி என்ன என்ன இருக்கணும், எவ்வளவு இருக்கணும்? என்ன பக்கத்துல வச்சுக்கிட்டே சிரிக்கிறதுக்கு எவ்வளவு திமிரு இருக்கணும்? ஐயா, கிண்டா பண்ற, வயிற்று எரியுது. அப்பா அப்பா, உனக்கு இருக்கிற திமிரு யாருக்குமே இல்லை. இவ்வளவு அடி அடிக்கிற, கொஞ்சம் கூட உரைக்கல. ஆம்பளை என்னைய பாக்குற?
என்னால உன்னை ஒரு தடவை கூட உதைக்க முடியலையே. நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன்.
ஏய், என்னது காவி கமண்டலம் ருத்ராட்சம், என்ன வேஷப்பாது?
சச்சிதானந்தம் சத் ஆனந்தம். அண்ணே, மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்க. அந்த அடியை தாங்கிறதுக்கு நீங்க புரிஞ்சு கொடுக்கிற எலுமிச்சம்பழ ஜூஸ் பத்தாது, கோழி சூப்பே சாப்பிடணும். அவன் என்ன அடிக்கிறாங்கிறதுக்காக நீங்க தினமும் கோழி அடிக்க முடியுமா? இதுக்கு ஒரே ஒரு வழிதான், நேரா காசிக்கு போய் கங்கையில முழுக்கு போட்டா தான் என் கருமமே தொலையும்.
என்ன
ஐயே, பறவை காணுமே. ஆயா மாலா, தண்ணி.
இந்த டீ
டீயா? முதல்ல தண்ணி.
எதுக்கு குடிக்கிறதுக்கா? ஓ என்ன
அடுத்து
இல்ல எதுக்கோ
ஐயோ
ஐயோ, ரொம்ப போய் விலைக்கு வாங்கி தொலைச்சிட்டேனே.
போய் சொல்றீங்க. என்ன விலைக்கா வாங்குனீங்க? நானா தானே வந்தேன்.
வாயில மட்டும் குறைச்சல, எனக்கு வர ஆத்திரத்துக்கு ஒண்ணு அப்படியே
படிச்சு திங்களான் இருக்கா?
அந்த மூணுக்கு திருட தான் போகணும். இங்க பல்பட்டு தான் இருக்கு.
பல்லையே பொடியாக்கி வச்சிருக்கீங்களா?
ஆமா, உன்னை போற வாயாடிங்க பல்லெல்லாம் தட்டி நறுக்கி அடிச்சு பொடி தூர் பண்ணி வச்சிருக்கேன். வரா ஆமா, இந்த இதுதான் பாத்ரூம்.
இதுதான் பாத்ரூமா? நான் குளிக்க போறேன்.
ரேடியோ அனௌன்ஸ் பண்ணட்டுமா?
இங்க குளிச்சாச்சா?
ஆமா. என்ன ஆனாலும் சரி,
பசி பசி, எனக்கு பசிக்குது.
அதான் அறுத்துக்கிட்டு இருக்கேன், உயிர் போயிட்டு இருக்கேன். ஏன் அவசரப்படுறா?
இங்கேயும் இந்த காஞ்ச ரொட்டி தானா?
உனக்கு என்னதான் வேணும் அப்புறம்?
இட்லி, தோசை, வடை, பூரி, பொங்கல், உப்புமா, சாம்பார், சட்னி, மிளகா பொடி, எண்ணெய்.
ஒண்ணு விடாத ஒண்ணு விடாத எல்லாம் சாப்பிடு. ஏன் நாட்டுல உணவு கொஞ்சம் வராது?
எனக்கு கொடுக்க போறீங்களா இல்லையா?
நான் ஹோட்டலா வச்சிருக்கேன் குடுக்கறதுக்கு. உயிர் வாங்கி அந்த அளவை
ஏன் அழணும்?
உங்ககிட்ட மாட்டிக்கிட்டேன்னு.
எங்க இந்த பொண்ணு? ஏய், யார் அவன்?
பாத்தீங்களா, நல்லா இருக்கேன்ல?
இதேமா எடுத்து போட்டுக்கிட்டேன். நான் ஆபீஸ் எப்படி போறது?
ஆபீஸுக்கு ஏன் போகணும்? என் கூட இங்கே இருங்களேன்.
உங்ககிட்ட இருந்தா போதுமா? திங்கிறதுக்கு சம்பளம் பண்ணமா?
யாருங்க பையன் கலையா இருக்கான், புதுசா வேலைக்கு வச்சிருக்கீங்களா? என்னடா என்ன தொட்டானே?
ஏய்,
பேர் என்னடா?
ஏய், அது பொம்பளை பாரு.
பேண்ட போட்ட உடனே ஆம்பளை நினைச்சு தெரியாம தொட்டுட்டா, மன்னிச்சிருக்கிறது.
வந்து என்ன ரெண்டு பேரும் சமாதானம் ஆயிட்டீங்களா?
சப்ஜெக்ட மாத்தாதீங்க. என் பேர் ஆழ்வார். என் கண்ணுல இருந்து யாரும் தப்ப முடியாது. ஏ குட்டி, யார் நீ?
அதெல்லாம் இருக்கட்டும், நீ போய் கடத்தலுக்கு போய்.
ஏன் போக மாட்டேன்? இடைஞ்சலா இருக்க?
ஏய்
என்னென்ன ஒரே ராத்திரிலே செட்டப்பே மாறி இருக்கே, யார் இந்த கெட்டப்பு?
ஏய், இது இது வந்து
இருக்கட்டும் இருக்கட்டும். Good good. நேற்று ராத்திரி என்கிட்ட என்ன சொன்னீங்க? இருக்கிற அறத்திலேயே நல்ல அறம் இல்லறம். நீங்க வாழ்க உங்க இல்லறம்.
ஏய், இது இந்த பொண்ணு வேற யாரா எனக்கு?
ஆ ஆமா, யாரோ ஒரு பொண்ணுதான்.
என்னண்ணே என்னண்ணே இது? ஒண்ணு கொண்டா ராவா பகலா கூடவே இருக்கும். எங்க கிட்ட ஒரு வார்த்தை சொல்லப்படாதா? கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள குடியும் குடுத்தனமா மாறிட்டீங்களே.
குடியும் கொடுத்தோம்னா என்ன?
நீங்க மானத்தை வாங்க பேசாம.
நல்லதோ. இங்க என்னடா இல்லறம் நடக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், பள்ளிக்கூடம் தான் நடக்குதா?
ஏய்,
ஐயோ, பொண்ணு எவ்வளவு அழகா மூக்கு முழியுமா மல்கோவா மாம்பழம் மாதிரி எங்க அண்ணனுக்குன்னே பிறந்து வந்திருக்காங்க.
என் வயிற்று வாங்காதீங்க. ஆமா சொல்லிட்டேன். நீங்க
ஐயா பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கா பாருங்க. அண்ணா என் கண்ணே பட்டுடு போல இருக்கேன், சுத்தி பட்டுனே.
என்ன கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து நிக்கிறீங்க, ஒரு சோத்து கொடி உண்டா?
ஏய், நான்
அது சரி, கேட்கற தப்பு தான். இதுவே பொட்டலத்தை பிடிச்சிட்டு நிக்குது.
ஏய், நீங்க எங்கேயாவது போகவே மாட்டீங்களா?
அகல்யா, இங்கே தெரியாத பொம்பளை சந்தோஷமா இருக்கிறவங்க கெடுக்கிறியா? வா கழுத.
ஐயா வாங்க.
ஏய், நீங்க ஐயோ இங்க வந்து ஊழல் பண்ணிக்கிட்டு.